மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். குரு பெயர்ச்சி நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு கிழமை அப்படின்றது உயர்ந்த கிழமையான புதன்கிழமையில குரு பகவான் ஆனவர் மேஷ ராசியில கிருத்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்திலேருந்து கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷப ராசிக்கு போறார். இந்த ரிஷப ராசிக்கு குரு போகும் பொழுது அன்றைய தினம் கிரகங்களுடைய நிலைய பார்ப்போம். மேஷத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், இரண்டாம் இடமான ரிஷபத்துல குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில கேது பகவானும், இதை தவிர மகரத்தில் அன்று சந்திர பகவான் திருவோண நட்சத்திரத்துல இருக்கார். இதை தவிர கும்பத்துல சனி பகவானும், கால புருஷ தத்துவத்தின்படி கடைசி ராசியான மீனத்தில் செவ்வாய் பகவானும் புத பகவானும் ராகு பகவானும் கொண்ட நிலையில இந்த குரு பெயர்ச்சி நிகழுது. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியில பெயருது. பெயர்கின்ற நட்சத்திரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கார்த்திகை ரெண்டாம் பாதத்துல பெயர்றாரு. இங்க இந்த குரு பகவான் சற்றேறக்குறைய ஒரு ஆண்டுகள் இருப்பார். இந்த ஒரு ஆண்டுகள் என்னென்ன ராசிக்கு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் மற்றும் அந்த ராசிநாதர்களுக்கு உண்டான எளிய இறை தொடர்புடைய பிராயச்சித்தம் என்னன்னும், இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள்ல வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னும், திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டு இருந்தவர்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்களும் நம்மளுடைய இந்த குரு பெயர்ச்சியில சொல்லப்படுது. இந்த கோல்சாரத்தின்படி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன தீய பலன்களையும் தருவாருன்னு பார்ப்போமா?
அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இதுவரை உங்களுக்கு ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து உங்களுடைய உத்தியோகத்திலையும் தொழிலையும் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்தாரு. உத்தியோகத்துல ஒரு நிலையற்ற தன்மை இருந்தது. எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்துல பொறுத்தளவுக்கு பத்தாம் இடத்தில் குரு வந்தால் பதவியும் பறிபோகும் அப்படின்னு இருந்துச்சு. அப்ப கடந்த ஓராண்டா இந்த கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு உத்தியோகத்துல ஒரு நிம்மதியற்ற தன்மை, ஒரு நிலையற்ற தன்மை, நமக்கு உத்தியோகம் இருக்குமா இருக்காதா அப்படின்ற பிரச்சனை, எதை தொட்டாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, எது பண்ணினாலும் உங்களுக்கும் உங்க மேலதிகாரிக்கும் கருத்து வேறுபாடுகளும் பிரச்சனைகளும் வந்துகிட்டு இருந்துச்சு. அது மட்டுமா அப்படின்னாக்கா உங்க சக தொழிலாளிக்கும் உங்களுக்குமே பிரச்சனை வந்துகிட்டு இருந்துச்சு. அது எல்லாம் இந்த குரு பெயர்ச்சியினால விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இப்ப ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல குரு பகவான் வந்திருக்காரு. பதினொன்னாம் இடத்துல குரு பகவான் வரும்போது எல்லாமே அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள். இதுவரையிலும் கிள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்த குரு பகவான் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அதே போல நிரந்தர வேலை இல்லாம இருந்துகிட்டு இருந்த இந்த கடகராசி என்பவர்களுக்கு உத்தியோகத்துல நிரந்தர தன்மை கிடைக்கும். அதே போல கான்ட்ராக்ட்ல வேலை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு பணி நிரந்தரம் வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதினொன்னாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் செய்யக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு தொழில்ல ஏற்றமான நிலை இருக்கும். எப்பொழுதுமே தொழில்ல தொய்வு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னாலே பிரச்சனை உண்டாகும். எந்த விதமான பிரச்சனை உண்டாகும் அப்படின்னு சொன்னாக்க, பொருளாதாரத்துல தடுமாற்றமான நிலை இருக்கும். ஒரு நாள் வியாபாரம் ஓடும், ஒரு நாள் வியாபாரம் ஓடாது. அப்ப மன உளைச்சல்களும் சங்கடங்களும் வந்துகிட்டே இருக்கும். அப்ப இந்த சங்கடங்கள் அத்தனையும் இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமா உங்களை விட்டு விலகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான விருச்சிகத்தை பதினொன்னாம் இடத்துல இருந்துகிட்டு குரு பகவான் பார்க்கிறார். அப்ப பார்க்கும் பொழுது நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். எப்போ ஒருத்தருக்கு குலதெய்வம் வந்தாங்க அப்படின்னாக்க தான் இஷ்ட தெய்வங்களும் நம்ம வீட்டை தேடி வருவாங்க. குலதெய்வத்துக்கு கண்டிப்பா வருஷத்துக்கு ரெண்டு முறையாவது சென்று வரணும். குலதெய்வம் இல்லைன்னாக்க, குலதெய்வத்தோட அருள் இல்லைன்னாக்க எல்லா பிரச்சனைகளும் உண்டாகும். இதை தவிர நம்ம அஞ்சாம் இடத்தை என்ன சொல்லுவோம்? பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படிம்போம். இறந்தவர்கள் மரித்தவர்களுடைய ஆசீர்வாதமும் இல்லாம இருக்கும். இப்ப இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமா குரு பகவானுடைய பார்வை படுறதுனால அந்த பித்ருக்களுடைய ஆசீர்வாதமற்ற தன்மை குறைஞ்சி பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும், குலதெய்வத்தோட அருளும் கிடைக்கும். இது ரெண்டும் கிடைக்கும் போது வெற்றி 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 மட்டும்தான் உண்டாகும். அப்ப இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு விசேஷமான குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இதை தவிர உங்களுக்கு மூன்றாம் இடமான கடகத்துக்கு மூன்றாம் இடமான கன்னிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையா பார்க்கிறார். மூணாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்துல கம்யூனிகேஷன் பாவம் அப்படிம்போம். இதுவரை நீங்க சொன்னது அத்தனையுமே உங்களுடைய நட்பு வட்டாரத்திலையும் சரி, உங்களுடைய எதிரி வட்டாரத்திலையும் சரி, உங்களுடைய மேலதிகாரியும் சரி, உங்களுடைய கீழதிகாரியும் சரி, தவறுதலாவே புரிந்துகிட்டு இருப்பாங்க. நம்ம நலத்துக்கு சொல்லுவோம், ஆனா அவங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய தனம் அப்படின்றது தப்பு தப்பா புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதனால இந்த வாய்ப்புகள் அத்தனையும் இதுவரை தவறா புரிஞ்சுக்கிட்டு இருந்த அத்தனையும் இந்த குரு பெயர்ச்சி மூலியமாக நீங்கள் சொல்றத அத்தனையும் நல்லபடியா வரும். சரி, நீங்க கம்யூனிகேஷன் நல்லபடியா இருந்துருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு தொடர் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே எல்லாத்துலயுமே continue improvement with consistent improvement இருந்தால் தான் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர கம்யூனிகேஷன் பாவமான தொலைத்தொடர்பு துறை மற்றும் செல் தயாரிக்கக்கூடியவங்க, அதே போல எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் எலக்ட்ரிக்கல் கம்யூனிகேஷன் துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஏற்றமான குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாமா? கண்டிப்பா ஏற்றமான குரு பெயர்ச்சின்னு சொல்லலாம். இதை தவிர பதினொன்னுல இருக்கிற குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீடான மகரத்தை பார்க்கிறார். இதுவரை இந்த கடகராசி அன்பர்களுக்கு கடகராசி சேர்ந்த பெண்ணுக்கோ ஆணுக்கோ திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே வந்துச்சு. ஒரு சில நேரங்கள்ல வெறுப்போட உச்சிக்கே போயிருப்பாங்க. என்னது, யார் யாருக்கோ திருமணம் நடக்குது, நமக்கு மட்டும் திருமணம் நடக்க மாட்டேங்குதே அப்படின்ற விரக்தியிலையும் இதுலையும் இருந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த இயர் எண்டுக்குள்ளார அடுத்த குரு பெயர்ச்சிக்குள்ளார கல்யாணம் ஆயிப்போயிடும். இந்த குரு பெயர்ச்சிக்குள்ளார நிச்சயதார்த்தம் கண்டிப்பா ஆயிடுமா? ஆயிடும். இந்த அடுத்த குரு பெயர்ச்சிக்குள்ளார திருமணம் கைகூடுமா? திருமணம் கைகூடும். இதை தவிர திருமணமாகி நீண்ட நாட்களாக வம்சமிருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சந்தான பாக்கியமும் இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஜோதிட சாஸ்திரத்துல ஏழாம் இடத்தை நாம என்ன சொல்லுவோம்? தொழில் பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் அப்படிம்போம். இதுவரை உங்களை ஏமாற்றிக்கிட்டு இருந்த உங்களுடைய தொழில் பார்ட்னர் குரு பார்வை பழக்கும் பொழுது இத்தனை நாள் செய்த தப்பை உணர்ந்து அதனால ஏமாற்றப்பட்ட அத்தனை ரூபாயும் உங்களுக்கு கொடுத்துருவாரு. நட்பு வட்டாரத்தோட இதுவரையிலும் தொழில், அதாவது நட்பு மற்றும் பார்ட்னர் வட்டாரத்துல இதுவரையிலும் தொழில் செய்து ஏமாந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்.
பொருளாதாரத்துல மட்டும் ஏற்றம் இல்லை, எல்லாத்துலேயுமே ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நிம்மதி, நிம்மதி, நிம்மதி. அதே போல ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய குழந்தைகள், அதாகப்பட்டது ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு போன்ற தேர்வு எழுதக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி சாதகமானது. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கு அதற்குண்டான பிஆர் மற்றும் சிட்டிசன்ஷிப் மற்றும் கிரீன் கார்டு எல்லாம் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். அதற்குண்டான பொருளாதாரமும் கிடைக்கும். மாணவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வெற்றியான குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாமா? கண்டிப்பா சொல்லலாம். உத்தியோகம் போகக்கூடிய ஆண்களை பொறுத்தளவுக்கு உத்தியோகத்துல திடீர்னு பதவி உயர்வு வரும், திடீர்னு பண வரவு வரும். அதே போல சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு நீண்ட நாட்களாக வாய்ப்பே இல்லாம வெறுமையே இருந்துகிட்டு இருந்தாங்க, கடங்காரனாகவும் இருந்துகிட்டு இருந்தாங்க. இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக இந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்புகளும் பார்த்தாக்க வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கிறதுனால ரெகுலரா வர இன்கத்தோட நாலு மடங்கு வருமானம் வரும். கடந்த ஆண்டுகள்ல வாங்கின அத்தனை கடன்களையும் இந்த காலகட்டங்கள்ல அடைக்க முடியும். எப்போ ஒருத்தவங்க கடன் இல்லாம இருந்துட்டாங்கனாலே எல்லா சந்தோஷமும் தானா வரும். அடுத்தது குழந்தைங்கள்னால நல்ல பேர் கிடைக்கும். இதுவரையில புத்திர சோகத்துல இருந்தவங்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைச்சி அந்த குழந்தைகள்னால நமக்கு மேலான உயர்வுகள் கிடைக்கும். இதை தவிர ஒன்பதாம் இடத்துல உள்ள ராகு பகவான் அப்படின்றது தகப்பனுக்கு இதுவரை உடல் நலத்துல தொந்தரவு இருந்துகிட்டு இருந்துச்சு. உடல் உபாதையினால ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆகிட்டு இருந்தாங்க. இந்த ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆனவங்களுக்கு இந்த பிரகஸ்பதியோட குருவோட நல்ல நிலையில வந்ததுனால ஹாஸ்பிட்டலை விட்டு டிஸ்சார்ஜ் ஆகி வெளியில வந்துட்டு இதுவரையிலும் இழந்த இழப்புக்கள், உடல் ரீதியான இழப்புக்கள், பொருளாதார ரீதியான இழப்புக்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்துல பார்த்தோம் அப்படின்னா கடகராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஆனந்தமான குரு பெயர்ச்சின்னு சொல்லலாமா? குரு பெயர்ச்சின்னே சொல்லலாம். ஆனாலும் ஒரு சில பேருக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க என்னென்ன ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னாக்க, தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க சங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த சங்கடங்களை விட்டு எப்படி சாமி வெளியில வரலாம் அப்படின்னாக்க, உங்களுடைய குருமார்களுக்கு மற்றும் பிராமணர்களுக்கு தானம் பண்ணிக்கிட்டே வாங்க, வஸ்திர தானம் பண்ணிக்கிட்டு வாங்க. அதே போல படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, பொருளாதாரத்துல பின்தங்கிய குழந்தைகளுக்கு புஸ்தகங்கள் வாங்கி கொடுங்க, நோட்டு புக்கு வாங்கி கொடுங்க. கண்டிப்பா வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல உள்ள கோயில்ல ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு ஹோரையான காலையில ஆறு டு ஏழுல இருக்கிற நவகிரகத்துல உள்ள குரு பகவானுக்கு மூணு நெய் தீபம் போட்டு ஒன்பது முறை பிரதட்சணம் வாங்க.
இதை தவிர மாசம் ஒரு ட்ரிப்பு குருவுடைய அதிதேவதையான தட்சிணாமூர்த்திக்கு ஐம்பத்தி நாலு எண்ணிக்கை அல்லது நூத்தி எட்டு எண்ணிக்கை கொண்ட வெள்ளை மூக்கு கடலை மாலை போட்டுட்டு வாங்க. மாசம் ஒரு ட்ரிப்பு வெள்ளை மூக்கு கடலை சுண்டல் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணிட்டு வாங்க. மொத்தத்தில் கடகராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஏற்றமான பெயர்ச்சின்னு சொல்லலாமா? ஏற்றமான பெயர்ச்சின்னே சொல்லலாம். நல்லது. நமஸ்காரம்.